வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எர்ணாவூர் செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் சுதந்திர தின விழா விழிப்புணர்வு பேரணி மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. திருவொற்றியூர் எர்ணாவூர் செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்று 15.8.2024 காலை மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற போதைப் பொருள் விழிப்புணர்வு, தூய்மை இந்தியா நோயற்ற இந்தியா, பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு, மழைநீர் சேகரிப்பு, குழந்தை தொழிலாளி உள்ளிட்டவற்றிற்கு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியினை பெரிய எர்ணாவூர் கிராம சேவை சங்கம் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ் சரவணன், மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன், ஆவடி போக்குவரத்து ஆய்வாளர் கோதண்டராமன் ஆகியோர் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழிப்புணர்வு பேரணி எர்ணாவூர் திருவிதியம்மன் கோவிலில் துவங்கி செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி வரை முக்கிய தெருக்களின் வழியாக நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகள் சுதந்திர போராட்ட வீரர்களின் வேடமணிந்து கலந்து கொண்டனர். மேலும் கொசு வேடமணிந்தும் தேசிய பறவை மயில் வேடம் அணிந்தும் சிறுமிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவ மாணவியர்கள் சிலம்பம் சுழற்றியபடி பேரணியில் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து பள்ளி முன்பு தேசிய கொடியேற்றி வைக்க மாணவ மாணவியர்கள் அணிவகுப்பு நடத்தினர்.
புகழ்ந்திடவாரே தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உலக சேவை தினம் மாவட்ட தலைவர் Lion P V. Subramani, Thiruvottiyur Lions Club தலைவர் வழக்கறிஞர் லயன் சி முருகன், சிலம்ப ஆசான் சண்முகம் ஆகியோருடன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்ட் ஆண்டனிஸ் பள்ளியின் தாளாளர் லயன் ஏ முருகேஷ் மற்றும் தலைமை ஆசிரியர் பி அருள்மொழி செய்திருந்தனர்.